வீட்டில் அண்டர் கிரவுண்டில் ஒரு தொட்டி வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்டில். கார்பரேஷன் வாட்டர் வந்து அப்படியே பாருங்கள், அந்த தொட்டியை ஃபுல்ஃபில் பண்ணிடும், ரொப்பிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பாருங்கள், மேலே டேங்குக்கு ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே பாருங்கள், ஒரு பெரிய ட்ரம் வச்சுருப்பாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிரயோஜனமான டாபிக். அதாவது நண்பர்களே, ஒரு பட்ஜெட்டுக்கு உள்ள பாருங்க, ஒரு அழகான ஒரு Submersible மோட்டார். என்னுடைய வாட்டேஜ் பாருங்க, 40 வாட்ஸ். இது அப்படியே நம்ம டைரக்ட் 230ல இது ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ நண்பர்களே, இந்த மோட்டார் பாருங்க, வீட்டில் அண்டர் கிரவுண்டில் ஒரு தொட்டி வச்சிருப்பாங்க நிறைய பேர் வீட்டில். கார்பரேஷன் வாட்டர் வந்து அப்படியே பாருங்க, அந்த தொட்டியை ஃபுல்ஃபில் பண்ணிடும், ரொப்பிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பாருங்க, மேலே டேங்குக்கு ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, வீட்டுக்குள்ளேயே பாருங்க, ஒரு பெரிய ட்ரம் வச்சிருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் பேரல் பாருங்க, மினி சைஸ்ல இருந்து நல்ல பிக் சைஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ அதில் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி தண்ணியை பிடிச்சி பிடிச்சி அதுக்கு ஊற்ற முடியாது. ஸோ இந்த மோட்டாரை போட்டு நீங்கள் அந்த தொட்டிக்குள்ள இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் 230 பிளக்இன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, ஸோ அந்த பேரல் வந்து ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ அதே மாதிரி பாருங்க, இந்த வாட்டரை இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் டிரான்சிட் பண்ணுவதற்காக பயன்படுது. அப்புறம் பாருங்க, மீன் வளர்ப்பவர்கள் நிறைய இந்த மீன் தொட்டியெல்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பராக பயன்படுது. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வீடுகளில் பாருங்க, வீடு ஆஃபீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்னிங்லேயும் சரி ஈவினிங்லேயும் சரி, நீங்கள் அப்படியே நீட்டாக அந்த ஃப்ரண்ட் பேஜை பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா விளக்குற மாற வச்சு நல்லா அப்படியே நீட்டாக சுத்தம் பண்ணி மறுபடியும் அதுக்கு தண்ணி தெளிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, சூப்பராக ஒரு பவுல் நிறையா நீங்கள் தண்ணியை நீங்கள் எடுத்துட்டு அப்படியே இந்த மோட்டாரை இதுக்குள்ளே விட்டுட்டு இதுல இருந்து ஒரு 10 மீட்டர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு ஓஸ் போட்டுட்டீங்கன்னா சூப்பராக நீங்கள் நினைக்கிற இடத்துல அழகாக அந்த இடத்த ஃபுல்லாக சூப்பராக சுத்தம் பண்ணிக்கலாம், அப்புறம் ஈரப்படுத்திக்கலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையிலையும் சாயங்காலம் இதே மாதிரி நிறைய வீட்டில் நிறைய ஆஃபீஸில் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்திற்கு இது சூப்பராக பயன்படுது. 40 வாட்ஸ் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ Submersible அப்படிங்கும்போது எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. ஸோ நண்பர்களே, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரக்குடு மெட்டீரியல். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 400 ருபீஸ். ஸோ நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் இதை பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்ன வீடு இருக்கும், அந்த வீட்டில் அண்டர் கிரவுண்டில் பெரிய தொட்டி வச்சிருப்பாங்க. அதுலேருந்து எங்கே வேணாலும் இந்த தண்ணியை நீங்கள் கடத்தி செல்லலாம். நீங்கள் வெர்டிக்கல் பொசிஷனில் இது வந்து 12 ஃபீட் வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஹரிசாண்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்னா உங்களுக்கு பாருங்க ஒரு 33 ஃபீட் வரைக்கும் இது சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ சென்டரில் ஒரு பவுல் வச்சுட்டீங்கன்னா நீங்கள் இந்த சைடு ஒரு 33 ஃபீட், இந்த சைடு ஒரு 33 ஃபீட் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இடத்துகளெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம். அருமையான பிரைஸ் கொடுத்துங்க. ஸோ நண்பர்களை பாருங்கள், தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நான் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்லை லேண்ட்லைன் போங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துவிடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.